சொல்லாதீங்க யார்கிட்டயும். உண்மையாக சொன்னீங்கன்னா அடுத்த முறை நீங்கள் மாட்டிப்பீங்க. ஏன்னா நல்லதுக்கு காலமே கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இப்படியுமா நிறைய ஐட்டம் வந்துருச்சு. பார்த்தா ஒன்றும் இல்லாத மாதிரி தான் இருக்கும், கடைசியில் நிறையா இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி வந்து எட்டே கால். காலையில் காஃபியெல்லாம் குடிச்சிடலாம், அந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் இட்லி ஊற்ற போகிறேன். இந்த மாவு பார்த்தீங்கன்னா நான் நேற்று சொல்லியிருக்கேன் வீடியோவில். அதாவது வந்து இட்லி அரிசி ஒரு அழாக்கு, அதாவது ரேஷன் புழுங்கல் அரிசி ஒரு அழாக்கு, ரேஷன் பச்சை அரிசி ஒரு அழாக்கு, அப்புறம் வந்து அரை அழாக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், கால் டம்ளர் வந்து வெள்ளை அவல் எல்லாம் சேர்த்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதில் தோ நேற்று தோசை ஊற்ற நல்லா வந்தது. இன்னைக்கு இட்லி ஊற்றலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இங்கே இட்லி வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு புதுசாக ஒரு சட்னி என்ன பண்ணுறேன்னு தெரியல. எதுவுமே இல்லை, கொத்தமல்லி இல்லை, புதினா இல்லை, எதுவுமே இல்லை. அதுக்காக இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக ஒரு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் போதும், ஏன்னா ரெண்டு பேர் தான் சாப்பிட போகிறோம். ஒரு துண்டு இஞ்சி பூண்டு, ஒரு புளி புளியங்கொட்டை சைஸ்க்கு புளி வச்சுட்டேன். இப்போ வந்து இது வந்து நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷு கருவேப்பிலை நல்லா அலசி தான் வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுங்க. அதில் ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன ஸ்பூனில் உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து கடலை பருப்பு, அதே ஸ்பூன் போதும், அதிகமாக வேண்டாம். இது நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டு இந்த ஸ்டீல் கடாய் வச்சுன்னா ஆஃப் பண்ணி தான் தீரணும், வேறு வழியே இல்லை. ஆஃபே பண்ணிட்டேன், வறுத்துடலாம். அது வறுத்தாச்சு. அதிலே இந்த ஒரு பிடி கருவேப்பிலை போட்டுடலாம். கொஞ்சம் லேசாக வதக்கி அரைச்சிட்டா நல்லாயிருக்கும். புளி, பூண்டு, இஞ்சி, தேங்காய் மட்டும் வதக்க வேண்டாம். இதை கொஞ்சம் வதக்கிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சம் வந்து பொட்டுக்கடலை வச்சுக்கலாம். இப்போ இந்த உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு போகிறோம். முதல்ல இதை சுற்றிடலாம். அதாவது இது தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். சுற்றிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு அரைச்சிக்கலாம். ஒன்றா போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டு விட்ருவோம். ஏன்னா இது ஒன்றும் ஈரப்பசை ரொம்ப இல்லை. இதில் வதக்கந்து கருவேப்பிலை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது டக்குன்னு காய வைக்காமல் ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் துவையலோ சட்னியோ செஞ்சால் இதில் வந்து ஒரே ஒரு பிடி வந்து உடச்சி கலப்படம்.
வெங்காயம் வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டேன். கருவேப்பிலையுடைய வாசனை தூக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா சொன்னாக்கா யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த சட்னி சாப்பிடுங்கன்னு சொன்னால் நம்ம அதுக்காகத்தான் நம்ம என்ன பண்ணணும், சொல்லவே கூடாது. இப்போ அதுதான் நம்ம செய்ய வேண்டியது. இதை நைஸாக வந்து பொதி கொத்தமல்லி சட்னி அப்படி இப்படின்னு பொய்யை தான் சொல்லணும், வழி இல்லை. கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிடலாம். இந்த கருவேப்பிலை பற்றி ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். எல்லோரும் நினச்சிக்குவோம் அந்த இளம் கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம வந்து நல்லதுன்னு நினச்சிட்டு முத்தெல்லாம் நல்லா டார்க் க்ரீனாக இருக்கிறது நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கி கூட போட்டோம் வேண்டாம். பட் நான் எதுலேயோ ஒரு ஒரு இதில் வந்து நான் படித்தது பார்த்தீங்கன்னா அதில் தான் முழுமையான சத்துக்கள் விட்டமின் இருக்குது அப்படிங்கிறத நான் படித்தேன். அதுலேருந்து நான் வந்து அந்த பெரிய ஏன்னா அந்த டார்க்காக இருக்கிறதுல தான் அந்த அயனு அந்த சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்மளோட இட்லி, அதாவது ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லி, அதாவது வந்து வெறுமனே வெறுமனே ரேஷன் அரிசியில் மட்டுமே சேர்த்து நம்ம அந்த இட்லியை பண்ணியிருக்கோம். அதையும் வந்து அவசரத்துக்கு மிக்சியில் ரெண்டு அழக்கு போட்டு நான் அரைச்சி எடுத்துருக்கேன். சரிங்களா, எடுத்துடலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு இட்லி ஊற்றுறேன், அப்புறம் தான் ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊற்றலாம். ஏன்னா கெட்டு போயிடுச்சுன்னா கல் மாதிரி இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. நல்லாவே இருக்குது இட்லி. நம்மளோட கருவேப்பிலை சட்னி ரொம்ப சூப்பராக. அதாவது பார்த்தீங்களா எதுவுமே இல்லைன்னா டக்குன்னு பாருங்கள், கருவேப்பிலை கடிச்சா ஒரு ரெண்டு மூணு வந்து தேங்காயை வச்சு உண்டு இஞ்சியை வச்சு ஒரு குட்டை பாக்களவு புளியை வச்சிங்கன்னா நம்ம சட்னி ரெடி ஆகிடும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி இது. பாருங்க எவ்வளோ நல்லா தாளிச்சு குறை இருக்கக்கூடாது, தாளிக்காத குறைன்னு கொஞ்சம் தாளித்து கடுகு போட்டு கொட்டிட்டேன். இட்லியும் நம்ம ரேஷன் அரிசியில் மிக்சியில் அரைச்சி சுட்ட இட்லியும் கருவேப்பிலை சட்னியும் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கோம். சாப்பிட்லாம். இப்போ வந்து இட்லியும் சட்னி கொண்டாந்து வச்சுருக்கேன். ரேஷன் அரிசியில் செஞ்சு மிக்சியில் செஞ்ச இட்லி கூட வந்து நம்மளோட மணக்குது கருவேப்பிலை சட்னி பார்த்திங்கன்னா அவ்வளோ மணக்குது. திறந்த உடனே தட்டை இப்படி இருக்குது இட்லி பாருங்கள், தெரியுதா? சாஃப்டாக இங்கே பாருங்க, நான் புட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இட்லி. சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல வாசனை வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். பிடிக்குதோ பிடிக்கலையோ, பட் ஒரு நாளைக்கு வாரத்தில் இப்படி சாப்பிட்டா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கும் கொடுங்க, காரம் கம்மி பண்ணி. நான் வந்து இன்றைக்கி காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா வேணாலும் நீங்கள் சேர்த்துங்க. இதுவே இவ்வளோ ஆச்சு பாருங்கள். ரெண்டு பத்து தேங்காவும் நல்லா ஒரு பிடி கருவேப்பிலை, நல்லா நாலு பேர் சாப்பிட்லாம். கொஞ்சம் காரசாரமாக இருக்கிறதுனால, இல்லைன்னா ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம். நிறைய இட்லி சாப்பிட்றவங்களுக்கு பத்தாது, ரெண்டு பேரும் காலி பண்ணிடுவாங்க. லிமிட்டாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ரெண்டு இட்லி மூணு இட்லிக்கெலாம் நல்லா ஒரு மூணு பேர் தாராளமாக சாப்பிடலாம். நல்லா இருக்குது சட்னி. சொல்லிட்டு யார்கிட்டையும் கருவேப்பிலை சட்னி உண்மையை மட்டும் சொல்லிடாதீங்க யார்கிட்டையும். உண்மையாக சொன்னீங்கன்னா அடுத்த முறை நீங்கள் மாட்டிப்பீங்க.
ஏன்னா நல்லதுக்கு காலமே கிடையாது. நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் இட்லி சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே வந்து கருணக்கிழங்கு கொஞ்சமாக இருந்தது காஞ்சி போகிறோமா, நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். ஏன்னா வெளியில் வச்சா அஞ்சு நாள் கழிச்சு ஒன்றுமே இருக்காதுன்னு. கொஞ்சம் போச்சு பரவாயில்ல. கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூளை ஒரு கொட்டை பாக்கள் புளியை போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மசாலா போட்டு வறுத்துக்கலாம். இப்போ வந்து இட்லி மாவு வந்து நான் ரேஷன் அரிசியில் அரைச்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இட்லி மாவு இருக்குது. நார்மலாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரேஷன் அரிசியில் அரைச்சாக்கா நிறையா போட்டு அரைக்காதீங்க. என்ன தான் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட புளிப்படுத்துரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துங்க. அவசரத்துக்கு நான் அரைச்சிக்கிட்டேன் மிக்சியில். இப்போ அதை வந்து மேலோட கொஞ்சம் ஊற்றிட்டு இது வரும், அந்த மேலால் இருக்கிறத தோசைக்கு எடுத்துக்க போகிறேன். இதை வந்து இவ்வளோ போதும். கொஞ்சம் அடி மாவாக இருக்குது இல்லைங்களா, இவ்வளோ இவ்வளோ இது போதும். இதை என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயே ஒரு ஐடியா பண்ணலான்னு பார்க்குறேன். பார்க்கலாம் என்ன ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்னு. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் இப்போ செய்ய போகிற இது வந்து ரெண்டு பேர் தான் சாப்பிடுவோம். அதனால் இப்போ ஒரு ஏலக்காய் இந்த மாவு அப்படி தனியாக வச்சுட்டு நல்லா ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய் துருவல் இருக்குது. இதில் ஒரு ஏலக்காய் போட்டுடலாம். இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். இங்கே பாருங்க. அதுக்கப்புறமா சர்க்கரை நீங்கள் வேணாலும் ஒயிட் சுகர் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து வந்து இங்கே வந்து தேங்காய் உடச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டு, நான் தெரியாமல் சின்ன ஜாரில் போட்டேன், சாரி, பெரிய ஜாருக்கு மாற்றிட்டேன். அதாவது ஒரு கால் கப்பு தேங்காய் துருவல்ல ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து ரேஷன் பச்சரிசி மாவு வந்து நல்லா ட்ரை பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து கரண்டி, அதாவது வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், அவ்வளோ போதும். இப்போ இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்களா, இந்த தேங்காய் தண்ணி எடுத்து வச்சுருக்கல, அது எல்லாத்தையுமே அதுக்குள்ளே சேர்த்துட்டு வச்சுருக்கேன். இந்த மாவு அடியில் மாவு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துருவோம். கருணக்கிழங்கு வந்துருச்சு, தண்ணி வடித்து வச்சுட்டேன். இதில் வந்து ஆல்ரெடி உப்பும் கொஞ்சம் போட்டு தான் இருக்கிறோம். இப்போ கூட வேகாத மாதிரியே தான் எனக்கு தோணுது, நல்லா தான் வெந்திருந்தது. இப்போ இதுக்கு வந்து உப்பு அதில் கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா காரம் போட போகிறோம்ல, அதனால ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். தனியா பவுடர் வந்து அரை ஸ்பூனு. மஞ்சள்தூள் இருக்க இருக்கு சும்மா கொஞ்சமாக போட்டாச்சு. நான் வந்து புளி வந்து நான் அதிலே போட்டதுனால நான் இன்றைக்கி புளி சேர்க்கலை. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக அப்படியே பரட்டி வச்சுக்கலாம். நம்ம வந்து டீப் ஃப்ரைலாம் பண்ண போகிறது கிடையாது, தவா ஃப்ரை தான். அதனால் அப்படி தண்ணி கொஞ்சம் போட்டு வச்சோம்னா தான் நமக்கு அந்த மிளகாத்தூள்லாம் ஊறும். இல்லைன்னா புளிக்கரைசல் சேர்ப்பேன். நம்ம முதலே புளி போட்டதுனால நான் இப்போ தண்ணி சேர்த்துட்டேன். அப்படி இல்லை நீங்கள் புளிக்கரைசல் கொஞ்சமாக கருணக்கிழங்கு கண்டிப்பாக சேருங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி நாக்கெல்லாம் வந்து பிடுங்கி தள்ளிடும், அரிப்படுத்துகிறோம். அவ்வளோதான். இது அப்படியே மூடி இருக்கட்டும், நம்ம அப்புறம் வறுத்துக்கலாம். அப்புறம் நான் இன்றைக்கி மோர் குழம்பு வைக்கலாம் ஒரு ஐடியாவில் இருந்தால் வைப்பேனா என்னன்னு எனக்கு தெரியலை, அதனால் அதை விட்டுட்டேன்.
இங்கே வந்து நம்ம அரிசி மாவு, தேங்காய், ஏலக்காய், அப்புறம் நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூனு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சோம். அதே அந்த மாவையும் இருந்த ஒரு ரெண்டு கரண்டி மாவு இருந்தது இல்லையா, அதோடய அந்த அரிசி மாவு போட்டிருந்தோம் இல்லையா ஒரு சின்ன கப்பில், அது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அரைச்சி இதிலே சேர்த்து வச்சுட்டேன், மூடி வச்சுட்டேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பத்துக்காக நான் ட்ரையல் பார்க்குறேன். அப்புறம் பார்க்கலாமேன்னு சாதம் வேணால் அரைச்சி போடலாம் கொஞ்சம், இல்லைன்னா அப்படியே வச்சு மூடி வச்சுட்டு ஒரு ஒரு எட்டு மணி நேரம் ஆகட்டும். இது வந்து கருணக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அதில் ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டு வச்சிடலாம். இது வந்து அவ்வளோதான், நான் எதுவும் செய்யலை இன்றைக்கி லஞ்சுக்கு. சாதம் வேறு இருக்குது, எனக்கு போதும், அதனால நான் வந்து வேறு வடிக்கலை. கருணக்கிழங்கு மட்டும் கொஞ்சம் வறுத்து வச்சுட்டு காய் வத்தல் கொஞ்சமாக பொரிச்சு வச்சுட்டேன். இது அன்றைக்கி கொஞ்சம் வதங்கின மாதிரி இருந்துச்சு சொன்ன பார்த்தீங்களா, வத்தல் போட்டு காய வச்சேன். அதை தான் பொரிச்சிருக்கேன். ரசம் கொஞ்சம் இருக்குது, தயிர் இருக்குது, அந்த சாத்துக்கு அது போதும். நான் வந்து கருணக்கிழங்கு வச்சுருக்கேன். அடுத்து வத்தல், வெள்ளரிக்காய், மாம்பழம் வச்சுருக்கேன். அப்புறமா வந்து இங்கே தயிர், அடுத்து வந்து இங்கே ரசம், அடுத்து இது வந்து நேற்று வச்சிருந்த மட்டன் தொக்கு, வெள்ளை சாதம்.
எல்லாத்தையுமே போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு பாதி போடலான்னு பார்த்தேன், அப்புறம் எல்லாத்தையும் போட்டுட்டேன். கொஞ்சம் தான் இருக்குது சாதம். அந்த மட்டன் துவஞ்சல் இருக்குது, அது போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருந்தால் சாப்பிட்லாம். அப்படியும் இப்படியுமா எவ்வளோ ஐட்டம் வந்திருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லாத மாதிரி வெறும் சாதம் இருந்த மாதிரி இருந்தது.
இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இது சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லா இருந்தால். அப்படி இல்லை ரசம் தயிருக்கு ஊற்றிக்குவோம்.